அனைவரும் வீட்டுக்குள்ளேயே இருந்து corona மற்றும் கரும்பு பூஞ்சை நோயிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சென்னை, இந்தியா முழுவதும் கருப்பு பூஞ்சை தொற்று தற்போது அதிகமாக கண்டறியப்பட்டு வருகிறது. தீவிர கொரோனாவில் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு அத்தகைய பாதிப்பு ஏற்படுவதாக மருத்துவ வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். உரிய நேரத்தில் கண்டறிந்து சிகிச்சை பெறாவிட்டால் உயிரிழப்பை கூட ஏற்படுத்தக்கூடிய கொடிய பாதிப்பாக இருப்பது மிகுந்த கவலையை ஏற்படுத்தியுள்ளது. சரி, கருப்பு பூஞ்சை என்றால் என்ன? மியூக்கர் மைக்கோசிஸ் எனப்படும் கருப்பு பூஞ்சை நோய் இப்போது புதிதாக வந்ததல்ல. பல காலமாக அத்தகைய பாதிப்பு இருந்து வருகிறது. பாக்டீரியா, வைரஸ் போல காற்றிலும் சுற்றுப்புறத்திலும் உள்ள பூஞ்சை கிருமிகள் நாசி வழியே உடலுக்குள் சென்று தொற்றை ஏற்படுத்துகின்றன. அவை மெல்ல மெல்ல உடலின் அனைத்து பகுதிகளிலும் பரவுகின்றன. கவனிக்காவிடில் அது கண்களை முதலில் பாதிக்கும், பின்னர் மூளை பகுதியில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும் நபர்களுக்கு இத்தகைய தொற்று ஏற்படலாம். முறையாக சிகிச்சை மேற்கொள்ளாவிட்டால் கண் பார்வை இழப்பு, உறுப்புகள் பாதிப்பு, உயிரிழப்பு கூட ஏற்படலாம். இந்த நோய் யாரை எளிதில் தாக்கும்? சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டில் இல்லாதவர்கள், கொரோனாவில் பாதிக்கப்பட்டு அதிக நாட்கள் ஸ்டீராய்டு வைத்திய முறையில் இருந்தவர்கள், மாற்று உறுப்பு சிகிச்சை செய்து கொண்டவர்கள், ஹெச்ஐவி பேஷண்ட்ஸ் இவர்களை அதிக பாதிக்க வாய்ப்புள்ளது. சரி, இதோட அறிகுறிகள் தான் என்ன? சிவியர் ஹெட்டேக், கண் எரிச்சல், கண் சிவப்பாகுதல், வாய், மூக்கு, கண் பகுதிகள் கருப்பாக மாறுதல், கண்ணில் வலி மற்றும் வீக்கம், சைனஸ் பாதிப்பு, திடீரென பார்வை குறைதல். அடுத்து நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு தெரியுது. இப்போ மட்டும் ஏன் பாதிப்பு அதிகமாக இருக்குது? அதுதான் அடுத்த கேள்வி உங்களோடது. ஆமாம், பொதுவாக கருப்பு பூஞ்சையால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை மிக சொற்பமாகவே இருந்து வந்தது. தற்போது corona தொற்று அதிகரித்ததின் விளைவாக ஸ்டீராய்டு பயன்பாடு அதிகரித்துள்ளது. ஸ்டீராய்டு சிகிச்சையால் நோய் எதிர்ப்பாற்றல் குறைந்தவர்கள் அதன் பின்னர் அதனை மேம்படுத்தி கொள்ள தவறுவதால் பலருக்கு கரும்பு பூஞ்சை பாதிப்பு ஏற்படுகிறது. அடுத்த கேள்வி, இதுக்கு என்னதான் ட்ரீட்மெண்ட்? கரும்பு பூஞ்சையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறைந்தது இரண்டு வாரம் முதல் ஆறு மாதங்கள் வரை சிகிச்சை அளிக்க வேண்டும். சிலருக்கு பல்நோக்கு சிகிச்சைகள் அவசியம். குறிப்பாக காது, மூக்கு, தொண்டை, கண், இரத்த நாள சிகிச்சை, நரம்பியல் மற்றும் மூளை சார்ந்த சிறப்பு சிகிச்சைகள் தேவைப்படுகின்றன. சரி, இதை எப்படி தான் தடுக்கிறது?
சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தல் வேண்டும். கொரோனாவிலிருந்து மீண்ட பிறகு காது, மூக்கு, தொண்டை பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். எந்த அறிகுறிகளையும் அலட்சியப்படுத்தாது உடனடியாக பரிசோதனை செய்தல் வேண்டும். ஊட்டச்சத்து மிக்க உணவு சாப்பிடுவது மிகவும் நல்லது. மது அருந்துதல், ஸ்மோக்கிங் கண்டிப்பாக கைவிட வேண்டும். உடற்பயிற்சி கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் இந்த நோயை தடுக்க முடியும். இதுவரை மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஆயிரத்து ஐநூறு பேர் வரை இந்நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.